எல்லாருமே நம்மளோட குடும்ப உறவுகள் தான். நம்ம Bakkiyam creational சேனல் குடும்ப உறவுகள் தான் நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் தியாகராஜன் அண்ணா, வணக்கம் சுப்பிரமணியன் அண்ணா, வாங்க வணக்கம். இரண்டு பேரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாசிக் தம்பி. தையல் வேலையோ அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, தையல் வேலை, ஜவுளி வியாபாரம். ஆரம்பத்துலலாம் நம்ம மணப்பெண்ணுக்கு திருமண அலங்கார செட்டுகள்லாம் வாடகைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் பியூட்டிஷனோட சேர்த்து வாங்கிக்கிறாங்களா, அதனால யாராவது ஒரு சிலர் வந்து நம்மள்கிட்ட கேட்பாங்க, அவங்களா மேக்கப் போட்டுக்கிறேன்ட்டு கேட்கும்போது நம்ம செட்டை நான் கொடுப்பேன். வாங்க சுதாக்கா, சைலண்டாக வாட்ச் பண்ண பண்ணுனது போதும், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன் சொல்கிறாங்க. சுப்பிரமணி தம்பி வந்து நல்லது அப்படிங்கிறாங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன் தம்பி, பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் கட்டாயம் தேவை. ஏன்னா நம்மளுக்கு வந்து கைத்தொழிலுங்கிறது ஒன்று இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை ஈஸியாக பார்த்துக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு எல்லாமே நம்ம ஒருவருடைய வருமானத்தை வச்சு நம்ம கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எனக்கு இருந்துச்சு, மற்றவங்களுக்கு எப்படியோ அது தெரில. அதனால நம்ம பிள்ளைங்க வந்து ஒன்று வேணும், ஒரு பென்சில் வேணும், பேனா வேணும், வேறு ஏதாவது வேணும்னு கேட்கும்போது சும்மா இரு பாப்பா, நம்ம அப்பா வரட்டும் வந்தோடனே வாங்கி தரேன்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா படிப்பு சம்மந்தப்பட்டது பார்த்துக்கலாம். கூட ஒரு கெஸ்ட்டே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்யணும், ஏதாவது ஒன்று வாங்கணும், ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், ஏதாவது அவங்களுக்கு நம்ம செய்யணும்னா நம்ம கையில் வருமானம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து எதிர்பார்க்காம அவங்களுக்கு திருப்தியாக ஒரு விருந்து கொடுக்கணும்னா கூட நம்ம திருப்தியாக கொடுத்து அனுப்பலாம். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் பெண்களுக்கு அவங்கவுங்களுக்கு விருப்பமான தொழில் நான் ஒவ்வொரு பதிவுலையும் அதை தம்பி சொல்லுவேன். அவங்கவுங்களுக்கு என்ன தொழிலோ, ஒரு மாவு அரைச்சி விற்கிறதோ இல்லை பூ கட்டுற தொழிலோ, ஏதாவது ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லுவேன். நான் படிச்சுக்கிறேன், லைவை படிச்சுக்கிறேன், கமெண்டை படிச்சுக்கிறேன், அப்புறம் அக்கா அப்படின்றவாங்க. நல்லது சொல்லியிருக்காங்க. தியாகராஜன் தம்பி பாசி பாசித்தண்ணா வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம சுப்பிரமணியன் தம்பி நல்லது அப்படிங்கிறாங்க. பாசித்தண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க தியாகராஜன் தம்பி. தியாகராஜன் அம்மா சாப்பிட லேட்டா அம்மா சாப்பிட லேட்டாகும், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாசித் தம்பி. நன்றி வணக்கம் சொல்கிறாங்க நம்ம திருக்குறங்குடி சுயம்பு தம்பி. அண்ணாவுக்கு பதிலாக அம்மான்னு வச்சிருங்க. ஓ ஏன் இந்த வரமா இந்த வரேன். பாசித்தண்ணா ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க நம்ம தியாகராஜன் தம்பி. சுப்பிரமணியன் தம்பி வாங்க, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன், அம்மாட்ட சொல்லவே இல்லை. அக் அக்காவோ அம்மாவோ ஏதோ நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு சொல்லுவேன் நான். தையல் வேலையில் டிசைன் வேலை செய்து அதிக வருமானம் பார்க்கின்றீர்கள். ஓகே ஓகே. டிசைன் நம்மளுக்கு வந்து நம்மளை வச்சு பல பேர் வந்து ஒரு தொழில் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான்ப்பா என்னோட ஆசை. நம்ம என்னோட அனுபவத்தில் இப்போ நான் நடந்துக்கிட்டு இருக்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். <laughs>